ஷிரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஸ்ரீ sainath தரிசனம். omsairam. என் அன்பு குழந்தையே, நீ நினைப்பது நல்லதாக இருக்கும்போது நீ உனக்கு நடப்பதும் நல்லதாகவே இருக்கும். கலங்காதே, தைரியமாக செயல்படு. நீ வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் வந்து வரவேற்பதும், நீ வெளியில் செல்லும் போது உன்னை வழி அனுப்பிவிட்டு துணையாக வருவதும், உன் குரலுக்கு பதில் குரல் கொடுப்பதும் உன் சாயப்பாதான். உன் வேண்டுதல்கள் யாவும் தாமதமாக நடக்கிறதே என்று கவலைப்படாதே. விரைவில் நிறைவேறும் என்பதை புரிய வைக்க இனி வெளிப்படும் படையாக நான் செயல்படுவேன். உனக்காக ஒன்றை செய்யும் போதுதான் அதன் லாப நஷ்டங்கள் உன்னுடையது. உனக்காக ஒன்றை நீ செய்யும் போது அதனால் வரும் பெருமையும் அவமானமும் உன்னை சார்ந்தது. செய்வது அனைத்தையும் இறைவனுக்கு அர்ப்பணித்து விடு. அவன் பிரதிநிதியாக நீ எல்லாவற்றையும் செய். அவன் கொடுக்கும் கதாபாத்திரம் நீ, அவன் கருவியாக நீ செயல்படு. இந்த பாவனையில் நீ செய்யும் போது விளைவுகள் உன்னுடையதல்ல, அந்த பரமாத்மனை சேர்ந்தவை. என்ன விளைவு வந்தாலும் அது அவன் வளை வரவழைத்து கொண்டது. உனக்கு அதில் எந்த பங்கும் இல்லை. இதுவே துறவின் அம்சம், இதுவே துறவின் நிம்மதியும் கூட. செயல்கள் புரிந்தாலும் விளைவுகளால் பாதிக்கப்படாமல் அமைதியாக இருக்க இது ஒன்றே மார்க்கமாகும். பூரண நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் பாபாவை சரண் புகுவதை தவிர ஒருவர் செய்யக்கூடியது வேறு எதுவும் இல்லை. அப்படி சரண் புகுந்தால் வாழ்க்கையின் ஒவ்வொரு திருப்பத்திலும் சூழலிலும் எதிர்மறை எண்ணங்கள் அகற்றப்பட்டு நல்லபடியாக தவிக்கும் குழந்தையை பத்திரமாக செல்ல துணை புரியும். ஒவ்வொரு சிறு விஷயத்திலும் தேவைகளை கவனித்துக் கொள்ளவும் பாபா இருக்கிறார். கடவுள் என்ற நம்ம சத்குரு எப்பொழுதும் நம் sainathar எப்படி நம்முடன் இல்லாமல் இருப்பார்? அவரை நாம் எப்படி வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளலாம். அவர் அந்தர்யாமியாக உள்ளே விளங்குபவர். ஆனால் எல்லோரையும் ஆட்கொள்ளக்கூடிய அபார சக்தி வாய்ந்த உருவத்துடன் காணப்பட்டவர். அவர் சந்நிதியில் சந்தேகங்கள், கவலைகள், பயங்கள் ஒன்றுக்குமே இடம் கிடையாது. பாபாவிடம் பூரணம் தஞ்சம் புகுபவர் அதுவே சிறந்ததும் பத்திரமானதுமான ஒரே வழி என்பதை உணர்ந்து விடுகின்றனர். என் தங்கமே, உன்னில் முழுவதுமாக நானாகி போனேன் என அறிவேன். இருந்தும் உன் மனதில் உள்ள ஏக்கத்தால் நீ தவிக்கிறாய் என்பதையும் நான் அறிவேன். எல்லோருக்கும் ஆறுதல் அறிவுரை கூறும் நீ மனமுடையக்கூடாது. உன் நிறைவான ஆனந்தத்திற்கு நேரம் வரும். சிறிது காலம் பொறு. உனக்கு ஒரு மாபெரும் அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுவேன். நீ உன்னை தாழ்வாக உணரும் போதெல்லாம் என்னிடம் வந்து என் கண்களை பாராது உனக்கு பதில் சொல்லும். இது உன் பிரார்த்தனையை விட வலிமையானது. மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே, நிதானமாக இரு. உன்னை சுற்றி நடப்பது அனைத்தும் உனது நன்மைக்கே. உனக்கு உண்மையான உறவுகளை புரிய வைக்கவே அனைத்தையும் நான் நடத்துகிறேன். கவலைப்படாதே. உன் கவலைகள் எல்லாம் கற்பூரம் கரைவது போல காணாமல் போகும். உன்னை சூழ்ந்துள்ள சோதனைகள் விரைவில் விலகும். ஏனென்றால் உன்னுடன் உன் சாய்பாபா நான் இருக்கிறேன்.
நான் உனக்கு துணையாக இருப்பேன். நீ முன்னேறும் வழியானது உன் அருகில் உள்ளது. அதை நீ என்னை நினைத்து கொண்டே நன்கு சிந்தித்துக்கொள். உனக்கான அற்புத முயற்சி உன் உள்ளத்தில் தோன்றும். அதுவே உனக்கு என்றும் வெற்றியை தரும். உனக்கு தேவையானவற்றையும் உனக்கு அருகதை உள்ளவற்றையும் நான் கொடுத்து கொண்டே இருக்கிறேன். அதை போதாதா என்று இன்னும் ஏதோ வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு ஷீரடி எந்த விதத்தில் உதவி செய்ய முடியும்? பாபாவின் அறிவுரைகள் மிகவும் அற்புதமானவை. இவ்வுலக வாழ்வின் துன்ப பெருஞ்சுமைகளை சுமந்து கொண்டிருப்பவர்கள், கவலையால் பீடிக்கப்பட்டோர்கள் ஆகியவர்களுக்கு மன அமைதியும் மகிழ்ச்சியையும் அவை அளிக்கின்றன. வேத அறிவை ஒத்த விறுவிறுப்பு உள்ளதும் அறிவூட்டப்பட்டதுமான சாய்பாபாவின் இந்த அறிவுரைகள் எல்லாம் கேட்கப்பட்டு நற்சிந்தனை செய்யப்பட்டால் அடியவர்கள் கோரும் பிரம்மத்துடன் ஐக்கியமாதல், அஷ்டாங்க யாகம், தியான பேரின்பம் முதலியவற்றை பெறுவர். ஒருவர் வாழ்வில் சத்குருவின் பாதுகாப்பு என்பது மிகவும் வலிமை வாய்ந்த படைக்கலமாகும். ஏனெனில் தன் குழந்தைகளை காப்பதற்காக சத்குரு எந்த அளவுக்கும் செல்வார் என்பதை யாராலும் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அகன்ற ஆழ்ந்த எல்லையற்ற ஒரு பெருங்கடலே நம் சாய்பாபா. சாய்பாபாவின் வரலாறு உள்ளது. அனைவரும் அதனுள் மூழ்கி விலைமதிப்பற்ற ஞானம், பக்தி என்ற முத்துக்களை எடுக்கலாம். நல்லுணர்வில் ஊறி கிடக்கும் மக்களுக்கு அவற்றை நாம் கொடுக்கலாம். ஏமாற்றங்கள், விரக்தி என எதிர்மறையாய் உன்னை சூழ்கின்றது என நினைக்கிறாயா? கவலை கொள்ளாதே. இருளில் இருந்துதான் உதயம் பிறக்கும். அதே போலவே நேர்மறை தெரிவது உன்னிடத்தில். பௌர்ணமி, அமாவாசை என இரண்டுமே உலக மனிதன் வாழ்க்கையை சொல்லும் மிகப்பெரிய உதாரணம். பௌர்ணமியில் இருந்து அமாவாசை வருகிறதா அல்லது அமாவாசையிலிருந்து பௌர்ணமியா என்று நிர்ணயித்து சொல்ல முடியாது. இரண்டுமே ஒரே கால கணக்குக்குத்தான். வளர்பிறை தேய்பிறை என்று அவற்றைப் போலவே மனிதன் முன்னேறுகிற காலமும் இருக்கும், சரிக்கின்ற காலமும் இருக்கும். இரண்டு காலங்கள் நிர்ணயிக்கப்பட்ட விதி. அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கிறது. உன் வலிகள் கண்டு நான் எப்படி அதை த எடுத்துக்கொள்ளாமல் இருப்பேன்? எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. உன் நம்பிக்கையும் பொறுமையும் தான் வாழ்க்கை. வாழ்க்கையை வெற்றி என்னும் பாதையின் திசையில் திருப்பு. உன்னை அதில் பயணிக்க வைக்கப் போகிறேன். நீ எல்லா செல்வ வளமும் சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். அதற்கு உன் சாயப்பா பொறுப்பு. என் வாக்கு என்றுமே பொய்க்காது என்று நீ நம்புகிறாய் அல்லவா? உறவுகள் உன்னை பாராட்டும், பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்ப. பொறுமையாக இரு. நான் அதிசயத்தை நிகழ்த்துவேன். அனைத்தையும் உனக்கு ஜெயமாக்குவேன். எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாய் தேவா, உன் சாயப்பா நான் இருக்கிறேன். கோடியில் ஒருவருக்கு தான் சாய் கூட இருக்கும் பாக்கியம் கிடைக்கும். அந்த கோடியில் ஒருவன் நீ.